அனைவருக்கும் வணக்கம். காலேஜ் டிஆர்பிக்கான தேர்வு நாளை நடைபெறுகிறது. பல ஆண்டுகளாக இந்த தேர்வு அறிவிப்பு வெளியிட்டு எப்பொழுது நடைபெறும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் இந்த மாதம் 11/12/2025 அன்று ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டு முறையாக தேர்வு 27/12/2025 அன்று நடைபெறுகிறது. காலை மாலை இரு வேளைகளில் இத்தேர்வு நடைபெற உள்ளது. இத்தேர்வுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. அதாவது தமிழ் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் சப்ஜெக்ட் வேல்யூஷன் பண்ணுவாங்க அப்படின்றது அனைவருக்கும் தெரியும். ஏன்னா பிஜிடிஆர்பிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பிஜிடிஆர்பி எழுதி ரிசல்ட் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் 85,000 பேர் தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வில் வெற்றி பெறவில்லை. ஸோ தமிழ் என்பதை நாம் வந்து ஒரு சாதாரணமாக நினச்சிக்காம அதையும் பொறுப்புள்ளதாக தேர்வாக நீங்கள் வந்து கருதி இந்த 50க்கு 30 மதிப்பெண், அதாவது நம்ம குறைஞ்சபட்ச வெற்றி தேர்ச்சி மதிப்பெண் எடுப்பதற்கு முதலில் வந்து சரியான ஆன்சரை நீங்கள் பண்ணுங்கள். அதாவது தமிழ் தகுதி தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் நம்ம எடுத்துட்டாவே அடுத்தது உங்களுடைய சப்ஜெக்டை நல்லா எழுதலாம். சில பேர் சப்ஜெக்ட் நல்லா எழுதிட்டு தமிழ் தகுதி தேர்வில் வெற்றி பெறலைன்னா அதை ரிசல்ட்டு கிடைக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ் தகுதி தேர்வில் வெற்றி பெறும் மதிப்பெண் குறைந்தபட்ச அந்த தகுதி மதிப்பெண்ணை பூர்த்தி செஞ்சிட்டா அடுத்து நம்ம தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கும் பொழுது இந்த போஸ்டிங் கிடைக்கும். ஆனால் வந்து இந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது தகுதிக்கு மட்டும்தான். அந்த தேர்வு மதிப்பெண் எவ்வளோ அதிகமாக எடுத்திருந்தாலும் அது வந்து உங்களுக்கு போஸ்டிங் போடக்கூடிய மதிப்பெண்ணுக்கு எடுக்காது. அதனால் வந்து வெற்றி பெறுவதற்கு உரிய மதிப்பெண் எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து சப்ஜெக்ட் இது பண்ணுங்கள். அதுக்கான இதை வந்து எழுதலாம். அதுக்காக நிறைய மதிப்பெண் எடுத்தாலும் தப்பு இல்லை. ஸோ இந்த 38 மாவட்டங்களில் 195 மையங்களில் காலேஜ் கல்லூரி டிஆர்பி நடைபெற உள்ளது. இந்த தேர்வு எழுதும் அனைவருக்கும் எனது சார்பாகவும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலும் Unique Academy சேர்மன் என்ற முறையிலும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்வு எழுதும் அனைவரும் இந்த தேர்வை நல்ல முறையில் எழுதி உங்களுடைய ஒளிமயமான ஆசிரியர், கல்லூரி ஆசிரியர் கனவை நனவாக வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.